பல்லடம் அருகே எந்தவித அறிவிப்பும் இன்றி நள்ளிரவில் விசாரணைக்கு வந்த காவல்துறையினருடன் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தியாகராஜன். தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். இவரும் இவரது உறவினரான குப்பாண்டம்பாளையத்தைச் சேர்ந்த வரதராஜன் என்பவரும் சேர்ந்து கடந்த சில வருடங்களாக பஞ்சுக்கு நிறமேற்றும் சாய ஆலையை நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தியாகராஜன் நிறுவனத்தில் இருந்து வெளியேறியதாக கூறப்படுகிறது. தியாகராஜன் கிருஷ்ணா பைபர்ஸில் முதலீடு செய்த பணத்தையும் மேலும் நிறுவனத்தில் தனக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் பிரித்து கொடுக்குமாறு கேட்டு வந்துள்ளார். ஆனால் வரதராஜன் அதனை தராமல் காலம் தாழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சாய ஆலைகள் உரிமையாளர் சங்கம் உட்பட பல்வேறு சங்கத்தில் வைத்து ஐந்து முறைக்கு மேல் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்தவித முடிவும் எட்டப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து தியாகராஜன் இதுகுறித்து திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் கிருஷ்ணா பைபர்ஸ் என்ற நிறுவனத்தின் பெயரை வரதராஜன் கிருஷ்ணா பிராசஸ் என பெயர் மாற்றம் செய்து தொடர்ந்து நடத்தி வந்துள்ளார். கிருஷ்ணா பைபர்ஸ் நிறுவனத்தின் பெயரில் பதிவு செய்து வாங்கிய சரக்கு வாகனத்தை பெயர் மாற்றம் செய்து கிருஷ்ணா பிராசஸ் என்ற நிறுவனத்திற்கும் பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தியாகராஜன் வாகனத்தை முறைகேடாக பயன்படுத்தி வருவதாகவும் வாகனத்தை மீட்டு தர வேண்டும் எனவும் புகார் அளித்திருந்தார். நேற்று முன் தினம் ஆறுமுத்தாம்பாளையம் அருகே வேறொரு நிறுவனத்திற்கு பொருட்கள் ஏற்றிச் சென்ற சரக்கு வாகனத்தை தியாகராஜன் தனது வீட்டிற்கு எடுத்து வந்துள்ளார். இதுகுறித்து வரதராஜன் தரப்பினர் பல்லடம் காவல் நிலையத்தில் வாகனத்தை ஓட்டுநருடன் கடத்திச் சென்றதாக புகார் அளித்த நிலையில் பல்லடம் காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் பொழுது ஓட்டுநர் தன்னை கடத்தவில்லை என காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். இது சம்பந்தமாக ஓட்டுநரிடம் தன்னை யாரும் கடத்தல் இல்லை என எழுத்து மூலமாக பெற்றுக்கொண்டனர். மேலும் சம்பவம் நடந்த இடம் மங்கலம் காவல் நிலையத்திற்கு உட்பட்டது என்பதால் அங்கு செல்லுமாறும் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மங்கலம் காவல் நிலையத்தில் வரதராஜனின் தரப்பினர் புகார் அளித்ததை தொடர்ந்து மங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் சுரேஷ் தலைமையிலான போலீசார் இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி தியாகராஜன் வீட்டிற்கு சென்று விசாரணையில் ஈடுபட்டனர். அப்பொழுது வீட்டில் இருந்த பெண்கள் காவல்துறை அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். புகார் அளித்தது எப்பொழுது, ஏன் தொலைபேசியில் தெரிவிக்கவில்லை, திடீரென நள்ளிரவில் ஏன் வீட்டிற்கு வந்தீர்கள், தகவல் சொல்லியிருந்தால் நாங்களே காவல் நிலையம் வந்திருப்போம் என அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் நள்ளிரவில் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நைட்டு நீங்கள் ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்து இப்போ வண்டி வேணும் அப்படிங்கிறீங்க.
எல்லாருமே வந்துருவாங்க சார். யாருங்க சார் நாங்க வரலன்னு சொன்னது?
எத்தனை மணிக்கு சார் கேஸ் கொடுத்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எதுக்காக சார் பன்னெண்டு மணி வரலும் உட்கார்ந்து நீங்க வந்திருக்கோன்னு?
அவங்க எத்தனை மணிக்கு சார் கேஸ் கொடுத்தாங்க? பத்து மணிக்கு கொடுத்தாங்களா, ஒன்பது மணிக்கு கொடுத்தாங்களா, பன்னெண்டு மணிக்கு கொடுத்தாங்க? கொடுத்தா நீங்க அப்பா கூப்பிட்டு நாங்கள் வரத்தான் போறோம். அவங்க கேஸ் எத்தனை மணிக்கு?
ஏனுங்க சார், ஒரு கால் பண்ணிருக்கலாம் இல்லைங்க.
ஆறு ஏழு மணிக்கு கொடுத்தீங்களா? நீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து இப்போ எனக்கு வண்டி வேணும்னா என்னங்க சார் அர்த்தம்? எங்களுக்கும் சட்டம் தெரியாமலாம் கிடையாதுங்க. நாங்களும் சட்டத்தை படி தான் நாங்கள் கேட்குறோம்.
நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் நாங்க எடுத்துட்டு போவோம்னு சொன்னா என்னங்க சார் அர்த்தம்?
என்னங்க சார் அர்த்தம்? பல்லடம் தான் எனக்கு தெரியாதுங்க சார்.
நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டாம், நீங்க மார்னிங் கூட வரலாம் இல்லைங்க.
சார், நேத்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோங்க. பல்லடத்துல இருந்து வீரபாண்டியில இருந்து எல்லாருமே எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க சார்.
ஆமா, இப்ப இல்ல இல்ல இப்போ ரைட்டுப்பா.
நீங்க வண்டி எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு கேட்டுட்டு தானேங்க சார் நாங்க போனோம் முறையா.
நீங்க நீங்க வந்து பல்லடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அது மங்களம் ஸ்டேஷன்ல லிமிட்னு சொல்லியிருக்காங்க.
சார், மங்கள ஸ்டேஷன் எங்களுக்கு நேத்து நைட் தான்
அந்த மங்களம்
அது கம்ப்ளைண்ட்
தெரியுங்க
ஸ்டேஷன்ல இருங்க, மங்களம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே.
கொடுத்தோன்னே அவங்க சொல்லிருக்கலாம் இல்லைங்க சார்.
சார்.
சார், நாங்கள் பல்லடத்துலையும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
நேத்து நைட் தான் எங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல
பல்லடத்துலையும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல,
நாங்க வ- நீங்க
ஆ
அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
வராம
ரைட்டு.
பல்லடம் ஸ்டேஷன்ல இருந்து எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்க.
இருந்திருந்தாலும் நாங்க காலையில வந்திருப்போம் இல்லைங்க சார்.
பல்லடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
நாங்க எடுத்துட்டு தான் வந்திருக்கோம். நாங்க கடத்திட்டு வரலைங்க சார்.
நான்
நான் சொல்றேன், நான் எடுத்துட்டு போய் இந்த வண்டி எடுத்துட்டு போய் அவங்ககிட்ட கொடுக்க போறது, சத்தியமா அவங்ககிட்ட கொடுக்க போறது.
பார்ட்டி கூப்பிடுறேன். பார்ட்டி
நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த வண்டி எடுத்துட்டு போய் நான் நான் சட்டையை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்கு தான் போகணும், புரியுதுங்களா?
இருக்குது. நீங்க எஃப்ஐஆர் போடுறது ரைட்டு, கன்சர்ன் பார்ட்டி கூப்பிட்டு விசாரணை பண்ணி போட்டிருக்கலாம்.
நான் சட்டையை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்கு போகணும், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஒருத்தருக்கு நான் உறுதுணையா போய் செயல்பட்டேன்னா நான் எதுக்கு அப்படி இதை இது பண்ணணும்? அப்படி ஒன்றும் இது கிடையாது. உதாரணத்துக்கு.